Bro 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 என்ன பண்றீங்க?
ப்ரோ, ப்ரொமோஷன் வீடியோ டிவி கீழே போட்டு உடைக்க போறோம் ப்ரோ.
ப்ரொமோஷன்னாவே டிவி தான் உடைக்கணுமா? வாங்க, நம்ம ரேட்டையே உடைப்போம் வாங்க.
என்ன ப்ரோ சொல்றீங்க?
வாங்க, இந்த வருஷ தீபாவளி நம்ம மைக்ரோ பிராண்ட்ல கொண்டாடுங்க. முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நாற்பத்தி மூணு இன்ச்சு பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஐம்பது இன்ச்சு எடுத்தீங்க இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, ஐம்பத்தஞ்சு இன்ச்சு முப்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அறுபத்தஞ்சு இன்ச்சு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நம்ம கிட்ட இருக்கு பிரதர். என்னென்ன கிஃப்ட் ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, ஒரு வால்மவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு ஸ்டெபிளைசர் கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு ஸ்பீக்கர் கொடுத்துட்டு இருக்கோம். டிவில பாத்தீங்கன்னா என்னென்ன வேரியன்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஜீரோ இருக்குது, த்ரீ பாயிண்ட் ஜீரோ இருக்கு, டார்க் சர்க்கிள் பேனல் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா வைடு வியூ ஆங்கிள், நீங்க கீழே படுத்துட்டு பார்த்தாலும் சைடுல பார்த்தாலும் என்ன பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் அக்யூரேட்டா பேனல் கொண்டு வந்திருக்கோம். ஐபிஎஸ் பேனல் சொல்லுவாங்க, நீங்க எங்க இருந்து பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் தெரியும். ஓஎல்இடி மாடல். இதுல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, ரெண்டு வருஷம் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம், ஒரு வருஷம் உடஞ்சாலும் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம், கேஷ் ஆன் டெலிவரி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ரூபா கூட அட்வான்ஸ் நீங்க கொடுக்க வேணாம், நீங்க அட்ரஸ் டீடைல்ஸ் மட்டும் கொடுங்க, வீட்டுக்கே வந்து டிவி டெலிவரி பண்ணிடுறோம். இந்த ஷாப் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா Tirupur பழைய பஸ் வந்து பல் ரோடு வாங்க, சந்தப்பேட்டைக்கு நேரு எதிர்த்தாப்புல பாத்தீங்கன்னா நம்ம மைக்ரோ எல்இடி டிவி அமைஞ்சிருக்கு. கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த டிவில ஏதாச்சும் டிவி வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.